சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கடல்ல பாரமா இருக்கிறீங்களா? நோய்களில அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கடன் பிரச்சனையில அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில படுத்த படுக்கையா நிலைமை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? என் பணமெல்லாம் வட்டிக்கு போய் கொண்டு இருக்கிறத சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எண்ணங்கள் துயரமாக வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அதெல்லாம் மாற்றும்படியாக தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார். தாயானவள் தன் பிள்ளையை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாகவே அவர் வந்துவிட்டார். பிரியமானவர்களே, உங்களுடைய அக்கிரமத்துக்காக அவர் சிலுவையில எல்லா பாவங்களையும் சிலுவையில சுமந்து விட்டார். உங்களுடைய அக்கிரமத்துக்காக அவர் நொறுக்கப்பட்டார். உங்களுடைய பாவத்துக்காக அவர் சிலுவையில அத்தனை பாவங்களையும் ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்துக்கு வந்தார். மனிதன் எதெல்லாம் இன்னைக்கு இழந்து போயிருக்கிறான்? தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை, தேவன் கொடுத்த சாயலை இழந்து போயிருக்கிறான். இன்னைக்கு அவன் கொடுத்த தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறான். தேவன் கொடுத்த சமாதானத்தை இழந்து போயிருக்கிறான். தேவன் கொடுத்த சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறான். இன்னைக்கு வாழ்க்கையில மனிதன் என்னென்னவோ இன்னைக்கு இழந்து போயிருக்கிறான். அதெல்லாம் மீட்கும்படியாக தான், மீட்டு மனிதனிடத்திலே கொடுக்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. பிரியமானவர்களே, ஆடுகள் ரத்தமோ கோழிகள் ரத்தமோ மிருக ஜீவன்கள் ரத்தமோ உன் பாவங்கள் நிவர்த்தி செய்ய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அத்தனை பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில சுமந்து தீர்த்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை நீங்கள் உள்ளத்திலே என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தருவாயா என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இதோ வாசல் அண்டையில கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உன்னோடு கூட பிரவேசிப்பேன், நீ என்னோட கூட பிரவேசிப்பேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனா இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நரகம் ஒன்று ஒன்று பாத நரகம் ஒன்று ஒன்று பரலோகம் ஒன்று என்று மறந்து விடாதீர்கள். பிரியமானவர்களே, நரகத்துக்கு போகிறவர்கள் இயேசுவை நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் நரகத்துக்கு தான் போவீர்கள், பாதாளத்துக்கு தான் போவீர்கள். இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன் நரகத்தில தள்ளப்படா என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று வேதம் சொல்கிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அவன் அக்கினி கந்தகத்துல நரகத்துல தள்ளப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினால் பிறந்து விட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பரலோகத்துல பிரவேசிப்பான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு மரித்தால் நாம எங்கே போகணும் சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை கடைசி நாட்களிலே வேதத்துல சொல்லப்பட்ட அத்தனை காரியங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நீங்கள் இணையதளத்தில் கூட பார்க்கலாம். பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். நம்ம மரித்தால் எங்கே போவோம் என்று யோசித்து பாருங்கள். நம்ம மரித்தா இன்னொன்னு கிடையாது. மரித்தால் நம்ம அடுத்த ஜென்மத்துல என்ன, இல்ல குரங்காவோ இல்ல ஆடு மாடாவோ பிறப்ப நீங்க நினைக்கலாம். பிரியமானவர்களே, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையான செயல், சிந்தனை. மரிப்பது ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைப்பதும் மனிதனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறைதான் மரிப்பது. பிரியமானவர்களே, அந்த மரித்தால் ஆண்டவரோட கூட பரலோக ராஜ்யத்தில் இருக்க வேண்டும். இயேசுவை நீங்கள் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இதுதான் கடைசி தருணம். இனி காலம் செல்லாது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.